மற்றவர்கள் என்மேல் காட்டுவது அக்கறையா அல்லது என்மேல் அவர்கள் அகங்காரத்தை என்மேல் திணிக்கிறார்களா, அவர்கள் என்னை அடிமை செய்கிறார்களா என்பதை நான் எப்படி கண்டறிவது? ஏன்னா அவங்க ரொம்ப அவன் மேல என் மேல உள்ள அக்கறையில் அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா அதை நான் கேட்கணும். அதை உதாசீனப்படுத்துறதுன்றது ரொம்ப தப்பு. ஆனால் அக்கறைங்கிற பேர்ல மெதுவாக அவங்களுடைய செல்ஃபிஷ்னஸை எங்கிட்ட திணிச்சாங்க அப்படின்னு சொன்னால் அதை ரிஜெக்ட் பண்ணணும். அதை போய் நான் ஏமாந்துட்டேன்னா அதுவும் தப்பு. அதனால எனக்கு டிப்ஸ் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கேள்வியை வச்சுக்கலாம். பட்டு the best solution வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம அடிக்ஷன் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறத சார் சொன்ன பதில் தான். ஸோ ஃபர்ஸ்ட் நீ உன் மேலே அக்கறை காட்டுறியா? அடுத்தவன் உன் மேலே அக்கறை காட்டுறானா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நீ உன் மேலே அக்கறை காட்டுறியா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அதுவே நமக்கு தெரியல அப்படின்னா அடுத்தவன் எப்படி கண்டுபிடிப்ப? After when you doesn't know about yourself, then how could you understand others mind? உன் மனசையே நீ புரிஞ்சுக்க முடியலன்னா அடுத்தவன் மனசை நீ எப்படி புரிஞ்சுப்ப? ஸோ அதனால first and foremost important thing என்னன்னா, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நீ முழுசா உன்னை நீ லவ் பண்ணணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? முழுசா உன்மேல் நீ அக்கறை காட்டணும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா 100% எல்லா நேரத்திலையும் சும்மா ஜம்முன்னு பிளிஸ்ஃபுல்லா இருக்கணும், அவ்வளவுதான். If you are really a friend of you, what it means? நீ ஒரு சொரூபத்துல இருக்கணும். சச்சிதானந்த சொரூபம் நான் அப்படின்னு நினைக்கணும். இந்த உலகமே எனது கல்பனையால் சிருஷ்டிக்கப்பட்ட மாயா அப்படின்னு ஃபீல் பண்ணணும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்க மேல நீங்க அக்கறையில் இருக்கீங்க அப்படின்னு அர்த்தமாயிடும். இது எல்லாமே வெறும் மாயைன்னு ஃபீல் பண்ணணும். அப்ப எங்கிட்ட இருந்து பேசுறவர்கள் எல்லாருமே நானே மாயையா இன்னொரு உருவத்தில் என்னோடு நானே பேசுகின்றேன். சம்டைம்ஸ் அவங்க நடிப்பாங்க, நடிக்காம இருப்பாங்க. ஆனா ரெண்டுமே மாயாதான். ஸோ எல்லாமே மாயை என்ற அற்புதமான சிருஷ்டிக்குள்ள நம்ம போகும்போது நம்ம first of all likes and டிஸ்லைக்ஸ்ல விழமாட்டோம். நமக்குள்ள ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அகங்காரம் வராது. ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே சமமா தானே பார்க்குறோம். எல்லாத்தையும் விட மேல நம்ம இண்டிபெண்டா இருக்கோம், நம்ம ஹாப்பியா இருக்கோங்க. ஏங்க நம்ம ஹாப்பியா இருந்தா எவனாவது நம்மளை வந்து ஏமாத்த முடியும்னு நினைக்கிறீங்க? நான் சொல்றது பெர்மனன்ட் பிளிஸ்ல இருந்தா, உயர்வு தாழ்வு இல்லை, எல்லாம் எனக்கு சமமே என்று எல்லாத்தையுமே நீங்க ரசிக்கக்கூடிய ஒரு வல்லமையில இருந்தா, ஏமாத்தணும்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கிட்ட லாக் இருக்கணுங்க. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த கணவன் மனைவி அல்லது எந்த ரிலேஷன் வேணா எடுத்துக்கோங்க, எப்படி சொன்னா இவ கேட்பா அப்படின்னு நம்ம மூளை யோசிக்கும். அப்படின்னா அவங்க என்ன லாக்கு, எந்த இடத்துல தட்டுனா அது விழும், இதுதானங்க எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. So if you are really don't want get cheated by others, யாரும் உங்களை ஏமாற்றக்கூடாது அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டு தானே கேள்வியை கேட்குறீங்க. அதுக்கு நீங்க உங்களை ஏமாத்திக்காம இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ பேரானந்தத்துல இருக்கணும்டா. நீ உன்னையே மறந்துட்டு இருந்தேன்னா அப்புறம் எவன் வேணா உன்னை வந்து ஏமாத்தாம என்ன செய்வான்? அப்ப நீ யார் என்பதை உணர்ந்து கொண்டு நீ எப்போதும் ஆனந்த வெள்ளத்தில் திளைத்துக் கொண்டிருப்பாயே ஆனால் அவன் ஏமாற்ற முடியாது. அப்படியே ஏமாத்தினாலும் அதை ஒரு சுவையாக ரசித்துக் கொண்டு போகும் வல்லமையில் இருப்பாய்.
ஃபர்ஸ்ட் நமக்குள்ள லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இருக்கக்கூடாது. நம்ம வந்து பெர்மனன்ட் பிளிஸ்ல இருக்கணும். So this is the simplest and easiest solution. ஏன்னா இது இல்லாமல் நம்ம 1000 தான் சொல்யூஷன் சொன்னாலும் வேலைக்காகிறது கஷ்டம்தான். அப்பார்ட் ஃப்ரம் that நீங்கள் சொன்ன நிறைய சொல்யூஷன்ஸ் எடுத்துக்கலாம். ஒன்று, இந்த சொல்யூஷன் நம்ம இருக்கும்போது அடுத்தவங்க வந்து சொல்லும்போது இந்த ஒரு விஷயம் நம்ம பார்த்தோம்ல, உறவுகளில் இருந்தாலே அடிமையாகத்தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் பார்த்தோம். அது அடிமையாக இருக்கும்போது அவர் சொல்றது உண்மைதான். பட் பியூர் லவ்ல இருந்தா என்ன அர்த்தம்? பியூர் இண்டிபெண்டன்ஸ்ல, பெர்மனன்ட் பிளிஸ்ல, நீ பேரானந்தத்துல திளைச்சிக்கிட்டு இருந்த அப்படின்னா அவங்க சொல்றதெல்லாம் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்க சொல்றது நமக்கு ஏற்புடையதாக இருக்கிறது, அனைவருக்கும் ஏற்புடையதாக இருக்கிறது, லவ் ஆல் அப்படிங்கிற பேசிஸ்ல இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஏத்துக்க தான் போறோம். ஆனா அது இல்லை அப்படின்னு சொன்னா அவங்க என்னதான் பணிஞ்சு பேசினாலும் குண்டிக்கரணம் அடிச்சு பேசினாலும் நம்ம கிட்ட லாக் இல்லாததுனால வேலை செய்யாது. ஆட்டோமேட்டிக்காவே நம்ம சந்தோஷமா தான் இருக்கும். நம்மளை ஏமாற்றி செய்வதற்கு இங்க ஒண்ணுமே இல்லை. ஏமாறுவதற்கு நம்ம கிட்ட லாக் இருக்குன்னு அது இல்லை. So therefore it will be very easy அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அவங்க என்ன சொன்னாலும் ஃபைனல் டிசிஷன் நம்ம தான் எடுக்க போறோன்ற பாயிண்ட் ரொம்ப முக்கியம். நான் லவ்ல இருந்துட்டு ஒரு டிசிஷன் எடுக்க போறேன், whether maybe right or wrong doesn't matter. நான் லவ்ல இருக்கேனா அவங்க சொல்றதை ரிஜெக்ட் பண்ணாலும் தப்பில்லை, அக்செப்ட் பண்ணாலும் தப்பில்லை, ஆனால் நான் லவ்ல இருந்து அதை பண்ணணும். அவங்க மேபி கரெக்டாக சொல்லி ரிஜெக்ட் பண்ணாலும் தப்பில்லை, அவங்க தப்பா சொல்லி நான் ஏற்றுக்கிட்டாலும் தப்பில்லை, ஆனால் நான் லவ்ல இருக்கணும் அப்படின்னா நான் பெர்மனன்ட் பிளிஸ்ல இருக்கணும், நான் சம பாவனையில இருக்கணும், நான் எந்த சூழலுக்கும் மயங்காதவனாக இருக்கணும். அப்படி இருந்துகிட்டு என்ன பண்ணாலும் தப்பில்லைங்க. எவ்வளோ ஈஸி பாருங்களேன். கண்ணன் என்ன ஈஸியான டாஸ்க் கொடுத்துருக்கான். ஏய் கரெக்டா புரிஞ்சு போடா, தப்பா புரிஞ்சுக்கிறாதடா, அடா போடா, நீ உன்னை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு நீ சந்தோஷமா வச்சுக்கோ, அதுக்கப்புறம் எதை எப்படி வேணா பண்ணிட்டு போ அப்படிங்கிறான். இதை விட சிம்பிளஸ்ட் டாஸ்க் வேற என்ன இருக்க முடியும்? சரி, anyway apart from that Vishnu சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாமே சூப்பர்பான பாயிண்ட்ஸ். ஆகமத்தில் பேசுகிறார்களா என்றிருப்பார். அவங்க என்ன வேணா பேசிட்டு போட்டோம், அது கண்ணன் கீதையிலே சொன்ன வார்த்தைக்கு எங்கேயாவது ஈடாகுதா, சமமா இருக்கா? கண்ணனுக்கு எகெயின்ஸ்டா அவங்க வந்து அப்படியே பம்பி பம்பி பேசினா என்ன, சாஃப்டா பேசினா என்ன, மயக்கி பேசினா என்ன, கண்ணனுக்கு ஆப்போசிட்டா பேசிட்டாங்கன்னாலே அவுட்டு தானே. அவங்க எப்படி பேசினா நமக்கு என்ன வந்தது? அவங்க அழுதுகிட்டே பேசினா இந்த ராவணன் வந்து 5 விதமா மயக்கம் சீதையை அப்படின்னு அடிக்கடி பேசுவான் இல்லையா? Once it is against the principle of Rama அல்லது Krishna, then what is the necessity of அவன் வந்து பம்புறானா, சரணாகதி பண்ணி அடிமையாயே பந்து கேட்கிறானா, அழுது கொண்டு கேட்கிறானா, 4 பேரை வச்சுக்கிட்டு கேட்கிறானா, it doesn't மேட்டருங்க. அவன் எப்படி வந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. If as long as if you are knowing that or we are in the path of Krishna, கண்ணனின் வழியில் இருக்கின்றோம், கண்ணனின் செயல்படி நடக்க வேண்டும் என்ற பிரின்சிபல் இருக்கும் அப்படின்னா அவங்க சொல்றது கண்ணன் பிரின்சிபலுக்கு ஏற்று வரதா இருந்தா அக்செப்டடு, இல்லைன்னா ஐம் சாரின்னு பொலைட்டா ரிஜெக்ட் பண்ண முடியும் என்று நாம் சொல்றோம். முழுமையான அன்பில் மறுக்க வேண்டும். அன்போடு நாம் ஏற்றுக்கொள்வது எத்தனை உண்மையோ அதே போன்று அன்போடு மறுக்கும் சக்தி உடையவன் தான் அன்பு. எனக்கு மறுக்கும் சக்தியை நோ சொல்லவே எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னா அவங்க கிட்ட லவ்வே இல்லைன்னு அர்த்தம். எஸ் சொல்ல தெரியாது. ஐயா.
வினோ.
வில்லா ఒకటి.
அண்ணா கட் ஆயிட்டாரு, எதுக்கும் சொல்லிரு, அவங்காட்டு பேசிட்டு இருக்கான் அவன்.
வந்துட்டேம்மா.
ஆ சரிண்ணா.
ஸோ என்ன சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னா, நோ சொல்ல தெரியலனாலும் ஈகோ தான், எஸ் சொல்ல தெரியலனாலும் ஈகோ தான், எஸ்ன்னு சொன்னாலும் ஈகோ தான், நோன்னு சொன்னாலும் ஈகோ தான். எதை எங்க எப்படி எப்படி சொல்லணும்னு இருக்குல்ல, எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டு இருக்க கூடாது இல்ல. நேற்று நம்ம வினோதினிட்ட பேசிட்டு இருந்தோம்ல, ஹார்ஷா மட்டும்தான் பேச தெரியும்னாலும் அவுட்டு தான், எனக்கு சாஃப்டா மட்டும்தான் பேச தெரியும்னாலும் அவுட்டு தான். ஏங்க ஹார்ஷா பேச வேண்டிய இடத்துல ஹார்ஷா பேசணுங்க, சாஃப்டா பேச வேண்டிய இடத்துல சாஃப்டா தானங்க பேசணும், எல்லாமே தெரியணும் இல்லைங்க. அப்போ that is we call it is a love. அந்த ஒரு இண்டிபெண்டன்சி உங்ககிட்ட இருந்தது அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா அவர்கள் சொல்வது ஆகமத்தில் சொன்னால் எடுத்துக்கொள்ளப் போகிறோம், ஆகமத்தில் இல்லை என்றால் அன்போடு மறுக்கப் போகின்றோம் என்ற இரண்டுமே நமக்கு பொருந்தி விடுவதாக அமைகின்றது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. Next the way of presentation சொன்னாங்க. இந்த லவ் ஃபீலோட இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா ப்ரெசன்டேஷன்லேயே வந்து நல்லா தெரியும், இந்த லாக்கை வச்சு மயக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருந்தான். எல்லாத்தையும் விட ரொம்ப ஈஸியஸ்ட் செக் பாயிண்ட் அவன் கடைசியா சொன்னதுதான். ஏன்னா அவங்க சொன்னதை ஃபாலோ பண்ணலைன்னா அவங்களுக்கு கோபம் வராது. அவங்க சொன்னதை ஃபாலோ பண்ணாம அவங்களுக்கு எகென்ஸ்டா போனாலும் அவங்க நம்ம மேல லவ் காட்டிட்டு தான் இருப்பாங்க. நம்ம திருப்பி கீழே விழுந்திருக்கோம்னு தெரிஞ்சா, அவங்க சொன்னதை கேட்காம இருந்தனாலேயே நம்ம கீழே விழுந்திருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சா கூட அடுத்த செகண்ட் கை கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பாங்க. அந்த நிலைமையில அவங்க இருக்காங்கன்னா மட்டும்தான் they are in a love அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் அருமையா சொல்லியிருந்தான். ஸோ ஆல் these things நம்ம வந்து அவங்களுக்காக மட்டும் எடுத்துக்காதீங்க, நமக்கும் சேர்த்து எடுத்துக்கோங்க. நீங்க ஒருத்தர் மேல அக்கறை காட்டுறீங்களா இல்லையான்றதை எப்படி தெரிஞ்சுக்கிறீங்க? நீங்க சொன்னதை அவங்க கேட்கலன்னாலும் உங்களால நேசிக்க முடியுமா? அவங்க நீங்க சொன்னதை கேட்காம அவங்க கஷ்டப்படும் போது நீங்க கை தூக்கி விட முடியுமா? எப்படி இருந்தாலும் நீங்க லவ்ல இருக்கீங்கன்னு உங்களுக்கே நீங்க என்ஷூர் பண்ணிக்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்டே நம்ம லவ் என்ஷூர் பண்ணிக்கிறது தான் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இங்க அடுத்தவர்கள் நம்மை அக்கறை காட்டுகிறார்களா அப்படின்றப்போ நாம அடுத்தவர்கள் மேல அக்கறை காட்டுறோமா அப்படிங்கிற சேம் பாயிண்ட்ஸுக்கும் the same yard stick தான் வரும்னு வச்சுக்கோங்களேன். சேர்த்து நீங்க என்ஷூர் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியா நம்ம ஐடென்டிஃபை பண்ணி வெளியில வந்துடலாம்னு நினைக்கிறேன். ஸோ வேற என்ன சொல்றது, எஸ், மனமா சூழலா அப்படிங்கிற மாதிரி let us not blame the situation. சூழல் எப்படி வேணா இருக்கட்டும், நீ உன் மனதில் தெளிந்த நிலையில் இருக்குமே ஆனால் இந்த மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்களோ, இப்படி பண்ணிடுவாங்களோ, அப்படி பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிறத பத்தி கவலைப்படணுன்ற அவசியமே கிடையாது. எல்லாத்துக்கும் மேல நடக்க வேண்டியதை தடுக்க முடியாது, அதை கர்மான்னு நீங்க எடுத்துக்கோங்க. பட் என்ன நடந்தாலும் நான் எதிலும் அடிமையாகாமல் ஆனந்தமாக இருக்கும் கலை என்பது என் கையில் இருப்பதால், சோ அடுத்தவர்களை பற்றி அதிகம் கவலை கொள்ளாமல் நீங்க பாட்டு உங்க லவ்ல மட்டும் நீங்க இருந்துகிட்டு சந்தோஷமா வாழுங்க. ரைட்டா தப்பான்னு ஆராய்ச்சி பண்றதே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயங்க. How could I know that? நீ ஞானியாவே இருந்தாலும் தப்பு பண்ணணும்னு இருந்தா தப்பு பண்ணிதானே ஆகணும், என்ன பண்ண முடியும்? ஆனா நீ அன்புல இருந்தேன்னா நீ பண்ற தப்பு தப்பு இல்லைன்னு கண்ணன் சொன்னதுக்கு அப்புறம் வேற என்ன கவலை நமக்கு வேணும்? So therefore what is more இம்பார்ட்டன்ட்னா try to be in love, try to be independent. அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணா பண்ணுங்க, தப்பு தப்பா பண்ணா கூட தப்பு இல்லைன்னு அதுக்கப்புறம் அந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஆழமாக புரிந்து கொண்டு முழுமையான அன்பில் திளைப்பதற்கு முயற்சிப்பதொன்றே இப்பிரச்சனைக்கு மட்டுமல்ல எல்லா பிரச்சனைக்கும் தீர்வாக அமையும் என்று சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கின்றேன்.